கண்டிப்பாக எல்லாம் சேர்ந்து வாழணும். ஓகேவா? நம்ம காதல்லாம் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்குது. ஓகேவா? லவ் ஃபெயிலாக இருந்தாலும் பட்டு எப்படின்னா, இல்லை பிடிக்கல, நீ வேணாம், நீ என்கிட்ட வராத, பேசாத அப்படிலாம் சொல்லவே இல்லை. என் லவ்வர் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அன்பான பாசமாக தான் இருக்கிறாங்க. ஓகே, அவங்களுக்குள்ளேயும் என் காதல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, என் காதலும் வந்து அவங்க கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால இருக்கும். காதலிச்சவங்கெல்லாம் நீடூடி வாழ்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. இதான் உண்மை. பணம் இருக்குது, காசு இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க கூட போகிறதெல்லாம் மிக மிக தப்புங்க. ஓகேவா? கஷ்டப்பட மாட்டாங்க, இவங்க பெரிய பணக்காரங்க தான் இருந்தாலும் எவ்வளோ சொத்து பத்து இருந்தாலும் கணவனு கூட இருக்கிற ஒரு மகிழ்ச்சி, ஒரு அந்த ஒரு பாசங்கள் கிடைக்குமா? கிடைக்காது. அதெல்லாம் அங்கே தனியாக இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே இருக்கிற வீட்டில் உள்ள ஜாமான்லாம் வந்து எனக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஜெயரவி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. பார்த்துங்க எந்த மாதிரி நிலைமையாக போயிட்டுருக்கு. ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். இப்போ நம்ம என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்? முழுக்க முழுக்க ஜெயரவி ஆர்த்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நிறைய சோசியல் மீடியாவில் வந்து நிறையா பேசியிருந்தாங்க, அப்படி இப்படி இப்படிலாம் சொல்லிட்டு. அதெல்லாம் சரி, எனக்கு உடன்பாடு இல்லை. சரி, நம்ம பொறுமையாக அந்த விஷயத்தை பேசுவோம் அப்படின்னு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு நடித்த படம் சைரன். ஓகேவா? அந்த படத்தில் கூட நான் ஒரு ஆக்ட் பண்ணியிருக்கேன். நெசவு தொழிலாளியாக ஒரு கேரக்டர் ஒரு சாங்ஸில் வருவேன், பண்ணியிருக்கேன். அது நிறைய நிறைய பிஆர்ஓ அப்பு சார் கூட சேர்ந்து நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த படத்தில் நிறைய எஃபெக்டான போட்டிருக்கேன் ஆக்சுவலாக. ஓகேவா? சரி, இப்போ வந்து எந்ததுனால வந்து ரெண்டு பேருமே ஒரு லவ்வர்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ஜெயரவியை விரும்பி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சவங்க வந்து ஆர்த்தி தான். ஓகேவா? அது எப்படின்னா, சினிமா துறைகள் எல்லாம் டூர் போகும்போது ஆக்சுவலாக குஷ்பு மேடம்லாம் போகிறாங்க. போகும்போது நானும் வரேன் அப்படின்னு சொல்லி ஆர்த்தியும் உள்ளே வராங்க. ஓகேவா? போயிட்டுறாங்க. போன உடனே அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு ரூம்லேருந்து எல்லாம் போகும்போது குஷ்பு மேடம் கேட்குறாங்க, என்ன நேற்று நீ வரீங்களா? ஜெய் ரவி வரலன்ட்டா இவங்க வரலன்ட்டாங்க. ரெண்டு பேரும் ரூமில் இருக்கீங்க, நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே என்ன ஆச்சுன்னா ஒரு காதல் மலர்ந்து அது திருமணமாக நடந்துச்சு. ஆனால் ஜெயரவி வீட்டில் வந்து ஒத்துக்கவே இல்லை அந்த கல்யாணத்துக்கு, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க பெரிய ப்ரொடியூசர், அவங்க ஃபேமிலி, அந்த ஆர்த்தி ஃபேமிலி நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. சைரன் படம் பண்ணியிருக்காங்க, வெற்றி படமும் கொடுத்துருக்காங்க, நிறைய தோல்வியும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ என்ன விஷயம்னு பார்க்க போகிறீங்கன்னா, அந்த பிரிவினை வந்து எப்படின்னா, ஒரு விவகாரத்து அப்படிங்கிறது வந்து ஒரு முடிவு எடுக்கிறது தான். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதை நம்ம லேட்டாக தெரிஞ்சிக்க நினச்சிட்டு இருந்தோம். இப்போ கிடைத்த தகவலில் உங்களை நான் சொல்ல போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயரவி வந்து ரெண்டு பேருமே அன்பாக தான் இருந்திருக்காங்க. ஒரு நமக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டு குடும்பமாக இருந்திருக்காங்க. ஒரே வீட்டில் தான் எல்லாமே இருந்திருக்காங்க. எல்லாமே நல்லபடியாக சந்தோஷமாக போயிட்டு இருந்திருக்குது. ஓகேவா? ஒரு நாள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவர் ஜெயம் ரவி சாரோட திருமண நாட்கள் இருக்கேன், அன்றைக்கி எப்படி மகிழ்ச்சியாக கொண்டாடுன்னு. ஓகேவா? அது வந்து ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஷூட்டிங் போகிறேன், ஒரு இதாக போகிறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி போயிட்டார். ஆக்சுவலாக போனால் இவங்க சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவங்க ஆக்சுவலாக வந்து ஜெயரவி ஷூட்டிங் போகவே இல்லை. எங்கே போயிருக்காருன்னா, கெனிஷா பிரின்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்க, பாடகி. அவங்க பப்புலாம் பாடுவாங்க, பப்புலாம் பாடக்கூடியவங்க. ஓகேவா? அவங்க வந்து அவங்களுக்கு ஆக்சுவலாக பெங்களூர் சொந்த ஊர். கோவாவில் வந்து பப்புலாம் பாடக்கூடியவங்கள்ட்ட வந்து இவர் அங்கே போயிட்டார். அங்கே போயிட்டு தெரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அங்கே ஒரு சொகுசுக்காரை ட்ராவல் பண்ணியிருக்காரு. வேகமாக போன உடனே பயங்கரமான ஃபைன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பாடகி தான் ஃபைன்லாம் கட்டியிருக்காரு. அங்கே தான் இருந்திருக்காரு தலைவர். ஓகேவா? இங்கே வந்து மனைவி காணும், இங்கே ஷூட்டிங் போனாங்களா ஆளை காணுமே தேடி இருந்திருக்காங்க. இவர் அங்கே போயிருக்காரு. அப்புறமேல தெரிஞ்சு போச்சு, சரி அவங்களுக்கும் இவங்க தொடர்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு கனெக்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மேலே சென்னையிலேயே ஒரு ரூமில் வந்து ஜெயரவியும் அவங்களும் வந்து தங்கியிருக்காங்க. அங்கே தங்கும் போது இவங்க மனைவி போகும்போது இவங்களுக்கு அங்கே பேசுகிறதுக்கும் சரி போகிறதுக்கும் அவாய்ட் பண்ணியிருக்காரு ஜெயரம் சார். பார்த்துங்க, இதுதாங்க பிரச்சனை. ஓகேவா? ஒரு பெண்ணோட வாழும் போது எப்படி ஒரு ரெண்டு ஆம்பளை குழந்தை இருக்குது, அதுக்கு எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு, எதனால அவர் எப்படி போனார், அதான் காரணமா அப்படிங்களெல்லாம் தெரியல. ஆனால் பட் இதான் உண்மை. ஆக்சுவலாக நான் தெரிஞ்சுக்கிட்ட இதில் பேசுகிறது வந்து இவர் வந்து அந்த பொண்ணோட தான் இருக்கனால இவங்களுக்கு ஆர்த்திக்கு பிடிக்கலனால தான் சில நேரத்தில் வந்து இன்ஸ்டாகிராம்லாம் சில ஃபோட்டோஸ்லாம் நீக்கியிருக்காங்க. அது நடந்திருக்குது. இவங்க ஈசிஆர் வீட்டில் வந்து இப்போ தனியாக தான் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ரெண்டு குழந்தையோடு இருக்காங்க. கஷ்டப்பட மாட்டாங்க. இவங்க பெரிய பணக்காரங்க தான் இருந்தாலும் எவ்வளோ சொத்து பத்து இருந்தாலும் கணவனு கூட இருக்கிற ஒரு மகிழ்ச்சி, ஒரு அந்த ஒரு பாசங்கள் கிடைக்குமா? கிடைக்காது. அதெல்லாம் அங்கே தனியாக இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே இருக்கிற வீட்டில் உள்ள ஜாமான்லாம் வந்து எனக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஜெயரவி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. பார்த்துங்க எந்த மாதிரி நிலைமையாக போயிட்டுருக்கு. இது வந்து டிக் டிக் படத்தில் கூட தான் பையனை கூட நடிக்க வச்சிருப்பாரு. ரெண்டு பேரும் பாசமாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. நிறைய பர்த்டேக்கு பார்த்துருக்கோம். அவங்க ஜோடி சூப்பராக இருக்கும். ஜோடி பொருத்தம் அருமையான ஜோடி பொருத்தமாக இருக்கும். இப்போ சைரன் படம் நடக்கும்போது கூட ஆக்சுவலாக சைரன் படத்தில் ப்ரொடியூசர் கூட அவங்க மாமியாக தான், ஜெயரவியோட மாமியாக தான் ப்ரொடியூசர். அந்த படம் சரியாக போகலன்னா கூட ஆண்டனி பாக்கியராஜ் திருமணத்துக்கு கூட ஜெயரவி அவங்க ஃபேமிலிலாம் வந்திருந்தாங்க. ஓகேவா? இதெல்லாம் ஒரு கட்டமாக இருந்தாலும் இதுதான் காரணம். இதுமாரி செய்தால் எப்படி இருக்கும்? இதனால என்ன பல மாதிரி மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ படம் வந்து பார்த்திங்கன்னா பிரதர்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று இப்போது ரிலீஸு டைமிங்கில் இருக்கிற டைமிங்கில், அப்புறம் காதலிக்க நேரம் இல்லை அப்படிங்கிற ரெண்டு படம் இருக்குது. இப்போ ரெண்டு பக்கம் ப்ரொமோஷனுக்கு வந்து ப்ரொடியூசர்லாம் அந்த தயாரிப்பாளர்லாம் எவ்வளோ தவிச்சிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சில குழப்பங்கள்லாம் இருக்குது. ஆனால் இவர் வந்து தனிச்சு ஒரு மாதிரியே அறிவிச்சிட்டார், எனக்கு வந்து நான் விவாகரத்து பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை விட்டுட்டாரு. ஆனால் மனைவிக்கு தெரியாது. மனைவி ஆக்சுவலாக வந்து சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பேசி தீர்த்துக்கிட்டால் கண்டிப்பாக சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி என்னோடய கருத்தாக இருக்குது. பணம் இருக்குது, காசு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க கூட போகிறதெல்லாம் மிக மிக தப்புங்க. ஓகேவா? அவர் போயிட்டாரா அப்படின்னு தெரில. ஆனால் வந்து அவங்க கூட தான் இருக்கிறாங்க. கெனிஷா பிரின்ஸ் அவங்க பேர் கூட நமக்கு வரமாட்டேங்குது. அவங்க கூட பாடகி கூட தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஏற்கனவே கல்யாணம் பண்ணவங்க தான். அவங்க புருஷன் எங்கே போனாங்க என்னன்னு என்னால் எங்கே இருக்காங்க எங்கே இருக்கான்னு தெரியல. இவங்க ஒரு பாடகி, ஆனால் மனநிலையெல்லாம் பார்த்து இந்த எப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி விஷயத்தில் உள்ளவங்க. ஜெயரவி என்ன மயக்கினாங்க அப்படின்னு தெரில. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேருமே ஒன்றா சேரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய மனதார ஒரு எண்ணமாக இருக்குது. இனிமேலே வந்து தப்பான முறையில் வந்து சோசியல் மீடியாவில் வந்து அவர் அங்கே தொடர்பு அது இப்படி இப்படி அப்படி இப்படி அது கச்ச கச்சாலாம் வச்சுக்காதீங்க, ஓகேவா? இதான் மேட்ரு, இதான் விஷயம். அதுக்கப்புறம் வரும் தெளிவு வரும் கண்டிப்பாக. ஜெயரவி ஒரு அறிக்கை கொடுவார், அதுக்கு கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்து அதுக்கப்புறம் ஒரு ஃபைனல் பண்ணி கோர்ட்டு ஒரு முடிவு கொடுக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்துடுறீங்களா அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஜோடியாக வாழணும்னு தான் எனக்கு ஆசை, ஓகேவா? ரெண்டு பையனுங்களும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்பா இல்லாமல், என்ன சொல்ல வழி இல்லை, ஓகேவா? அதான் எப்படின்னா பேரண்ட்ஸு பேச்சை கேட்டிருந்தா இது நல்லா ஸ்லோவாக போயிருக்கும். காதலிச்சவங்கெல்லாம் நீடூடி வாழ்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை, இதான் உண்மை. காதலிச்சுட்டு நல்லா காதலி உயிர் காதலிப்பாங்க, சரின்னு அவங்களே பிரிஞ்சு சண்டை போட்டு போயிடுவாங்க, அதில் காதலே முறிஞ்சிடும், அந்த மாதிரி நடந்திருக்கும். பட் அவங்க பேரண்ட்ஸே வேணான்னு சொல்லும் போது மீறி இவர் பண்ணதுனால அப்போ என்ன ஆச்சு பாரு, காதல் பேரண்ட்ஸ் சொல்லி மீறி பண்ணி ஒரு அழகான காதலை வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு விவாகரத்து வரைக்கும் வந்துருச்சு அப்படிங்கும் போது மனசுலாம் ரொம்ப வலிக்குது. கண்டிப்பாக எல்லாம் சேர்ந்து வாழணும், ஓகேவா? நம்ம காதல்லாம் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்குது, ஓகேவா? லவ் ஃபெயிலாக இருந்தாலும் பட்டு எப்படின்னா இல்லை பிடிக்கல நீ வேணாம், நீ என்கிட்ட வராத பேசாத அப்படிலாம் சொல்லவே இல்லை. என் லவ்வர் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அன்பான பாசமாக தான் இருக்கிறாங்க. ஓகே, அவங்களுக்குள்ளேயும் என் காதல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, என் காதலும் வந்து அவங்க கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால வந்து என்றைக்குமே நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோங்க. அந்த மாதிரி வச்ச கூட நீங்கள் அப்படி கூட இருந்திருக்கலாம். ஜெயரவி சார், நீங்கள் வந்து நல்ல முடிவு எடுங்க. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து சைரன் படம் டிஆர் பட்டினத்தில் ஷூட் போட்டப்பட்டது, காரைக்காலில் எடுக்கப்பட்டது. அப்போ கூட அவர் கிடுக்கிட்டு தான் இருந்தார், கடுக்கடு கிடுக்கிட்டுன்னு தான் இருந்தார் ஜெயரவி. தவிர ஒரு மகிழ்ச்சியான ஃபேஸ் கட் நான் பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக. அது இந்த பிரச்சனையும் எனக்கு தெரில, இப்போ பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது. ரெண்டு பேருமே சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி என் மனசார நான் ரெண்டு குழந்தையோட ஜெயரவி வந்து வந்து இதெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு ஒத்துமையாக வாழணும் அப்படின்னு நான் மனதார நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு நல்ல வீடியோவில், நல்ல வீடியோ, இது சோகமான வீடியோ தான், ஓகேவா? அடுத்தது ஒரு நல்ல ஒரு அதுவும் ஒரு சோகமான வீடியோ தான் இருக்குது, விஜய் டிவி மேட்ரு அடுத்து பேச போகிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறதோட விட்டுடாம மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு குரூப்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு வியூஸ் வரும். கண்டிப்பாக உங்ககிட்டேருந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஃபீல் ஆகுது. இப்போ இடையில விஜய் சாரை பற்றி பேசும்போது நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக பண்ணேன். அதேமாதிரி நிறைய கமெண்ட்ஸ் போட்டால் தான் நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஐடியாஸ் வரும். நீங்களும் நான் இல்லை, இது நம்ம காரைக்கால். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்க வீடியோ.